நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓகே. கண் திருஷ்டி அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் தான் தாக்கும். இந்த மாதிரி ஜாதக அமைப்புக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் விளக்கம் தர முடியுங்களா?
ஓகே. குறிப்பிட்ட ஜாதக அமைப்புன்னு கிடையாது. கண் திருஷ்டி அப்படின்றது வந்து 12 ராசி 12 லக்னத்துக்கும் பொதுவானதுதான்.
ஓகே.
யார் யாரு எந்தெந்த எந்தெந்த குறிப்பிட்ட விஷயத்துல அந்த கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த கண் திருஷ்டி அல்லது கண்ணடி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து மக்கள் வந்து ரொம்ப போட்டு ரொம்ப நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப போட்டு அப்படி குழப்பிக்கிறாங்க இல்லையா. ஒரு மாதிரி எந்த அளவுக்கு இந்த கந்திஷ்டி வீடியோ, அதாவது இந்த கந்திஷ்டின்ற கான்செப்டை பேசினாலே எந்த அளவுக்கு போட்டு குழப்பிப்பாங்கன்னா, ஒரு மாந்திரிகம் செய்வன இருக்குல்ல, அந்த அளவுக்கு பயந்துருவாங்க. அது வந்து நம்மளை பாதிச்சிருமோ, அது வந்து நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பயந்து அந்த அளவுக்கு போட்டு ரொம்ப போட்டு வாட்டிப்பாங்க, குழப்பிப்பாங்க. ரொம்ப நல்லா நீங்க குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண் திருஷ்டிக்கு ஒரே ஒரு ஒன்லைன் டெம்ப்ளேட் டெஃபினேஷன் என்ன தெரியுங்களா? நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் அது வந்து எதிராளி கிட்ட இல்ல. நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஓகேங்களா? அது வந்து திறமையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், அழகா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு, ஓகேங்களா? அது வந்து பொதுவா மற்ற நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் கிட்ட இல்ல, அல்லது நம்ம பார்க்க நம்ம யார் பார்வையில படுறோமோ அவங்க கிட்ட இல்ல. அப்போ இல்லாதவங்களுக்கு ஒரு ஏக்கம்னு ஒண்ணு வரும்ல, ஓகேங்களா?
ஆமா, ஏக்க பார்வை.
அந்த ஏக்கம் என்ன மாறும்னா ஒப்பீடா மாறும். இந்த கம்பேர் பண்ணுவாங்கல்ல, கம்பேரிசன்னா எப்படின்னா, உங்களுக்கு வந்து அவர்கிட்ட அந்த விஷயம் இருக்கு, என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேர் போகும்ல.
ஓகே. ம்.
நம்ம கிட்ட இருக்கிறது பெஸ்டா, அவங்க கிட்ட இருக்கிறது பெஸ்டா, அந்த ஒப்பீடு வரும்போது ஒரு ஏக்கம் வரும். அந்த ஏக்கம் கொஞ்சம் கொஞ்சமா பொறாமையா மாறும், ஓகேங்களா?
ஓ!
இந்த ஏக்கத்துக்கும் பொறாமைக்கும் இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த கந்திஷ்டி, ஓகேங்களா?
ஓகே.
இப்போ எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பணக்காரங்களுக்கு திருஷ்டி வரும், சினிமாக்காரங்களுக்கு கண் திருஷ்டி வரும், ரொம்ப பெரிய ஒரு நட்சத்திர நாயகனா இருக்கிறவங்க, ஒரு துறையில வந்து பெரிய ஒரு நிபுணரா இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் கண் திருஷ்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே கண் திருஷ்டி அப்படின்றதுக்கு ஏழை பணக்காரன் அப்படின்றதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது, சம்மந்தமே கிடையாது, கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. கார்ல போயிட்டு இருப்பாரு ஒரு பணக்காரரு, அவர் வந்து சும்மா அப்படியே ரோட்ல ஒருத்தர் வந்து அனாயாசமா நடந்து போயிட்டு இருப்பாங்கல்ல, சும்மா ஆடு மேய்ச்சிட்டு அப்படி போயிட்டு இருப்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு வந்து பாரு நம்ம நிம்மதியே இல்லாம இருக்கோம், அவர் பாரு எவ்வளவு நிம்மதியா இருக்காரு பாரு, அவர் பாரு படுத்த உடனே அப்படி ரோட்ல எங்க படுத்தாலும் தூங்குறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பொறாம வரும்.
ம்.
சோ இந்த கண்ணு வைக்கிறதுக்கும் இந்த பொறாமப்படுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு மனுஷனுடைய ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, சோசியல் ஸ்டேட்டஸ் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஓ!
நீங்க எவ்வளவு கோடி பணம் வச்சிருந்தாலும், நீங்க எவ்வளவு அழகான ஒரு ஆளா இருந்தாலும், உங்களுக்குள்ள எவ்வளவு திறன் இருந்தாலும், உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயம் அல்லது உங்ககிட்ட மிஸ் ஆகுற ஒரு விஷயம் எதிராளி கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பொறாம வரும், கந்திஷ்டி வரும்.
ஓகே.
அது மூலியமா நீங்க ஒரு ஏக்க பார்வை பாக்குறீங்க பாருங்க, அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அந்த எண்ணம் தான் திருஷ்டி.
ஓகே.
அவ்வளவேதான். ஓகேங்களா? அப்போ இதுக்கு வந்து யார் விதிவிலக்கு? இது எல்லாருக்குமே தானே வரும்.
ஆமா.
12 ராசி 12 லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் இது வந்து சாதாரணம். ஆனா யார் யாரு எந்தெந்த விஷயத்துல ஈஸியா திருஷ்டியை வந்து ரிசீவ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமா. பாதிக்கப்படுறவங்க.
எந்தெந்த விஷயத்துல, ஏன்னா எல்லாருமே ஒரே விஷயத்துல கண் திருஷ்டினால பாதிக்கப்படுறது கிடையாது.
ஆமா.
ஓகேங்களா? அப்போ யார் யாருக்கு எந்தெந்த விஷயத்துல எந்தெந்த மீடியம் மூலியமா கண் திருஷ்டி வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸி, அந்த விஷயத்துல உஷாரா இருக்கலாம். ஓகே, கண் திருஷ்டியை நம்மளுடைய 12 வீடுகள்ல கண் திருஷ்டியை சொல்லக்கூடிய பாவம் எந்த பாவம் தெரியுங்களா? கன்னி.
ஓ!
ஓகேங்களா? கன்னினா கன்னி ராசிக்காரங்க திருஷ்டி வைப்பாங்கன்னு நான் சொல்லல, உடனே வந்து கன்னி ராசிக்காரங்க சண்டைக்கு வந்துடாதீங்க.
ஓகே.
ஓகேங்களா? கன்னின்ற வீடு இருக்குல்ல, உங்க லக்னத்திலிருந்து உங்க ராசியிலிருந்து, ராசி விட்டுருங்க, லக்னம் தான் நமக்கு மெயின். உங்க லக்னம்ல இருந்து 12 லக்னம் இருக்குல்ல, மேஷம் இருந்து மீனம் வரைக்கும், அந்த 12 லக்னத்திலிருந்து கன்னி எந்த வீடா வருதுன்னு பாருங்க.
ஓகே.
அது எந்த வீடா வருதோ அதுதான் திருஷ்டியை சொல்லக்கூடிய பாவம்.
அது ஏன் கன்னி அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்கா சொல்றீங்க?
அது ஏன் நான் சொல்றேன், கன்னி அப்படின்றது யாருடைய மூல திரிகோண வீடு அப்படின்னா ரெண்டு பேருக்கு வந்து மூல திரிகோண வீடு.
ஓகே.
புதனுக்கு மூல திரிகோண வீடு, ராகுவுக்கு மூல திரிகோண வீடு.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? ஓகே, ராகு புதன் இவங்க வந்து நாலேஜ், எனர்ஜி, இது ரெண்டுத்துக்கும் கடவுள். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் வாங்கி இருக்கிற கர்மா என்ன கர்மானா சந்திரன் கர்மா, சனி கர்மா.
ஆமா.
ஓகேங்களா? சந்திரன்றது உங்களுக்கே தெரியும், அந்த சுத்தி இருக்கக்கூடிய சமூகம், பலம் எல்லாம் ஒத்துமையா இருக்கிறாங்க, பாண்டிங்கா இருக்கிறாங்க, அதுக்கு கடவுள் வந்து சந்திரன். ஓகே, சனின்றது என்ன?
ஆமா.
ஒருத்தனுக்கு எல்லா வேலையும் ஒழுங்கா போயிட்டு இருக்குதுன்னா சனி.
ஓகே.
இந்த ரெண்டு கர்மாவையும் தாங்கி நிக்குது இல்ல?
ஆமா.
ஓகேங்களா? அதனால அந்த வீடே டிஃபால்ட்டாக திருஷ்டியை ஈர்க்கக்கூடிய வீடு, திருஷ்டியை ஈர்க்கும் அந்த வீடு.
ஓகே. ஏன்னா அது எமோஷன் சந்திரன் கர்மா இருக்கிறதால
ஆமா, இதை பார்க்கும்போது சில பேருக்கு பயம் வந்துடும், சார் அப்ப நான் லக்னமே கன்னி லக்னமாச்சு, எனக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு. இருங்க இருங்க வரேன், ஒரு ஒருத்தருக்கா வரேன். ஓகேங்களா? நான் 12 வீட்டுக்கு நான் சொல்லி முடிப்பேன். இப்போ ரேண்டமா ஒரு வீட்டுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம், டிஃபால்ட்டா ஒரு வீட்டுல இருந்து ஆரம்பிப்போம். தனுசு வீடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையாமா?
ஆமா.
தனுசுன்றவங்க தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்கல்ல, இந்த தனுசு லக்னத்துக்கு கன்னி வந்து எந்த பாவமா வரும்னா தொழில்.
ஓகே. ஆமா. 10ஆம் பாவமா வரும்.
10ஆம் பாவம் தொழில். தொழில்னா நீங்க ஜெனரலா உத்தியோகம் வச்சுக்கிட்டாலும் சரி, ஃப்ரீலான்சரா நீங்க தொழில் பண்ணாலும் சரி, நீங்க முதலீடு போட்டு பிசினஸ் பண்ணாலும் சரி, நீங்க ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாலும் சரி, நீங்க எப்படி பண்ணாலும் சரி, ப்ரொஃபஷன்னா எந்த ப்ரொஃபஷன்ல இருந்தாலும் 10ஆம் பாவம்ன்றது தொழில் இல்லையா? தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி, ஏக்கம்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் எதுல தெரியுமா ஈர்ப்பாங்க? தொழில் மூலியமா தான் ஈர்ப்பாங்க.
ஓகே.
தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க தொழில்ல இவ்வளோண்டு வளர்ந்துட்டா போதும், இவ்வளோ வளரணும்னு அவசியம் கிடையாது. இவ்வளோண்டு வளர்ந்துட்டாலே சுத்தி இருக்க பாக்குறவங்களுக்கு கண்ணெல்லாம் புகஞ்சு போயிடும்.
சொல்றது புரியுதா?
ஓகே.
கம்பேர் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
எப்படின்னா, இப்ப நீங்க ஒரு ஆபீஸ்ன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுக்கோங்களேன். அந்த ஆர்கனைசேஷன்ல பல பேர், பல ராசிக்காரர்கள், பல லக்னக்காரர்கள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப அதுக்குள்ள ஒரு தனுசு லக்னக்காரன் நுழையிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து நுழைஞ்சு ஒரு 6 மந்த்ஸ் ஆகுது, ஒரு 8 மந்த்ஸ் ஆகுது, இல்ல ஒரு வருஷம் ஆகுது. அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, இல்ல அவருக்கு வந்து ஒரு அவார்டு கிடைக்குது, ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு, அந்த விஷயத்துக்கான அங்கீகாரம் இப்ப அவருக்கு கிடைக்குது, அவருக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சுற்றி இருக்கவங்களுடைய பார்வையில எப்படி தெரியுமா இருக்கும்? நான் வந்து 2 வருஷம் கழிச்சு 4 வருஷம் கழிச்சு தான் எனக்கு அந்த விஷயம் கிடைச்சது, இவன் வந்த உடனே வாங்கிட்டான்.
ஓகே.
அவர் இப்பதான் முளைச்சிருப்பாரு. அவர் இப்பதான் இந்த பருத்தி வீரன் படத்துல சொல்லுவார் தெரியுமா, இன்னைக்கு நீ மாடு வாங்கிட்டா நாளைக்கு வயல் வாங்குவ, நாளைக்கு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிப்ப, எம்எல்ஏ ஆவாவ, மினிஸ்டர் ஆவ, பிரசிடென்ட் ஆகி கையில டாடா காமிச்சிட்டு போயிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நான் ஒருத்த மாடு தானே வாங்கினேன்னு சொன்னேன் அப்படின்னு தெரியுங்களா?
<laughs> ஓகே.
இவ்வளவுதான். சோ தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட சமாச்சாரம் இருக்குல்ல, அதை வந்து மத்தவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. தொழில் ரீதியா நீங்க என்ன பண்றீங்கன்னு வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல நீங்க எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைகிறீங்களோ கூடவே போட்டியும் பொறாமையும் வந்துட்டே இருக்கும்.
ஓகே.
நீங்களே சொல்லுங்க, போட்டி பொறாமை தானே திருஷ்டி, அதுதானே ஏக்கம்.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? அப்போ சார், அப்ப நீங்க கேட்கலாம், சார் டிஃபால்ட்டாவே கன்னி 10வது வீடுன்னு சொல்லிட்டீங்க, தனுசு லக்னத்துக்கு தொழில் மூலியமா தான் திருஷ்டி, தொழில் மூலியமா தான் அவருக்கு கண்ணு படும், கண்ணடி படும்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, போட்டி பொறாமை எல்லாம் தொழில் மூலியமா சொல்லிட்டீங்க. அப்ப அவங்களால அதை மாத்தவே முடியாதா சார்? அதுக்கு என்னதான் சார் தீர்வு அப்படின்னு கேக்குறீங்களா? உங்க மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன். அதுக்கு ஒரே தீர்வு நான் சொல்றேன். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் தொழில் சம்பந்தப்பட்டு நீங்க ஒரு விஷயம் சாதிக்கிறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்குது, ஒரு பெரிய லாபம் கிடைக்குது, அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குதா?
ஓகே.
அந்த விஷயத்த வெளியில பிரகடனம் செய்யக்கூடாது.
ஓகே.
பிரகடனம் செய்யக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்னா, உங்க லோக்கல் பாஷையில நான் சொல்றேன், சீனை போடக்கூடாது.
ஓகே.
சீன் போடுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஓகேங்களா? இந்த பார், என்னை பார், என் தொழிலை பார், நுழைஞ்சு இவ்வளவு நாள் தான் ஆச்சு, இங்க பார் எவ்வளவு சக்சஸ் ஆயிட்டேன் பார் அப்படின்னு சொல்லி
4 கண்ணு படுற இடத்துல 40 கண்ணு படும். சீன் போட்டா.
40 கண்ணு இல்ல, 4 லட்சம் கண்ணு படும்.
ஓகே.
கன்னி எந்த வீடா வருதோ அந்த வீட்டை வைத்து சீன் போடக்கூடாது.
ஓ!
எது? அந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் சீன் போடக்கூடாது, அந்த விஷயம் நடந்து சக்சஸ் ஆனதுக்கு அப்புறமும் சீன் போடக்கூடாது.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா அதை பத்தி வெளியவே சொல்லக்கூடாது. சொல்றது புரிஞ்சுதுங்களா?
ஓகே.
அதாவது நீங்க இப்ப நீங்க தொழில் சம்பந்தப்பட்டு நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வரலாம். தனுசு லக்னத்துக்கு சொல்றேன், உங்களுக்கு ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம், இந்த தொழிலையும் உங்களுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்கலாம். அதெல்லாம் எது வரைக்கும் இருக்கணும்னா அந்த மேடை, அந்த குரூப், அந்த கும்பலோட இருக்கணும், அவ்வளவுதான், அந்த லிமிட்டோட இருக்கணும். அதை தாண்டி உங்க தொழில நீங்க எவ்வளவு வளர்ந்துட்டீங்க அப்படின்றத பெருமிதமா நீங்க பேச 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 என்ன ஆகும்னா, அது சார்ந்த போட்டியும் பொறாமையும் வன்மமும் ரொம்ப அதிகமாகும். எந்த அளவுக்கு அதிகமாகும்னா அந்த கண் திருஷ்டி போதும் உங்களோட தொழிலை காலி பண்றதுக்கு.
ஓ
உங்க தொழிலை காலி பண்றதுக்கு அவங்க செய்வன செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது, பிளாக் மேஜிக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. கண்ணை பார்த்து புகைறாங்கல்ல, அதுவே போதும். நீங்களே சொல்லுங்கம்மா, ஒருத்தர் பசியில இருக்காரு, ஓகேங்களா? அவர் எதிர்க்க நீங்க பிரியாணி பொட்டலத்தை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவர் 4 நாள் சாப்பிடாம இருக்காரு, வயிறு எரியுமா எரியாதா?
கண்டிப்பா.
நியாயம் தானே? எப்பவுமே இல்லாதவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கவே செய்யும். அந்த ஏக்கத்தை தூண்டுறதும் தப்பு, கரெக்ட் தானே?
கண்டிப்பா.
இப்போ தனுசு லக்னத்தை சுத்தி நிறைய பேருக்கு வந்து கெரியர் இல்லாம இருக்கலாம், வேலை கிடைக்காம இருப்பாங்க, பொழப்பே இல்லாம இருப்பாங்க. ஆனா அவங்க முன்னாடி இவங்க தன்னுடைய பொழப்புல எந்த தன்னுடைய தொழில துறையில எந்த அளவுக்கு மேல போயிட்டேன்றத அவங்க எதிர்க்க சீனை போட சீனை போட வயிற்றெரிச்சல் டிஃபால்ட்டா வரும், பொறாம டிஃபால்ட்டா வரும். நீங்க நல்லவங்களாவே இருந்தாலும் பாரு இவன் வச்சு இது இவன் அந்த அடைஞ்சிட்டான்னு ஓவரா சீன் போடுறான் பாரு அப்படின்ற அந்த ஒரு பேர் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
சோ கன்னி எந்த வீடா வருதோ அந்த வீட்டை வச்சு பிரகடனம் செய்யக்கூடாது, பெருமிதப்படுத்தக்கூடாது. அந்த வீட்டை முடிஞ்ச வரைக்கும் அடக்கமா அமைதியா வச்சுக்கணும்.
ஓகே.
எந்த அளவுக்கு அடக்கமா அமைதியா நீங்க டீல் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது வந்து திருஷ்டி வராது, போட்டி வராது, பொறாம வராது, எல்லாமே குறையும். அந்த பாவம் ஒழுங்கா செயல்படுறது அதிகரிக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்போ ஒவ்வொரு வீடா வருவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ மகரத்துக்கு வருவோம். இப்போ இந்த மகர வீடு இருக்குல்ல, மகர லக்னக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா, மகர லக்னத்துக்கு கன்னி எந்த வீடா வரும்னு பாத்தீங்கன்னா 9ஆம் பாவம்.
ஆமா.
ஓகேங்களா? 9ஆம் பாவம்ன்றது உங்களுக்கு நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 9ஆம் பாவம்ன்றது உயர்கல்வி தெரியும் இல்லையா உங்களுக்கு? 9ஆம் பாவம் ஹையர் எஜுகேஷன். அதே மாதிரி 9ஆம் பாவம்ன்றது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டு பிரயாணம்.
ஆமா.
கரெக்டா? உங்களுக்கு வந்து ஒரு ஆபீஸ் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, வேற ஒரு ஸ்டேட்ல போய் ஒர்க் பண்றதுக்கு, அல்லது வேற ஒரு நார்த் சைடோ அல்லது இந்தியா விட்டு வெளிநாடு போய் ஒர்க் பண்றதுக்குன்னு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, ஒரு ஆஃபர் கிடைக்குது.
ஓகே.
ஓகேங்களா? அந்த ஆஃபர் வந்து உங்களை தவிர வேற யாருக்கும் கிடைக்கல, உங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்ல வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஏதோ ஒரு பிரயாணம் மூலியமா உங்க வாழ்க்கையே மாறுறதுக்கான, உங்க வாழ்க்கையே அடுத்த ஒரு படிக்கல், ஒரு மைல் ஸ்டோன் நோக்கி நகர போகுது. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி 9ஆம் பாவம் மூலியமா பிரயாணம், தொலைதூர பிரயாணம் மூலியமா உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா அதை பற்றி பெருமிதப்படுத்தி பேசக்கூடாது, அதை வச்சு சீனம் போடக்கூடாது.
ஓகே.
உயர்கல்வி வச்சு பெருமை பேசக்கூடாது, வெளிநாட்டு பிரயாணத்தை வச்சு பெருமை பேசக்கூடாது, தொலைதூர பிரயாணத்தை வச்சு பெருமை பேசவே கூடாது. இவ்வளவு ஏன், ஒரு மகர லக்னத்துல பிறந்தவங்க தொலைதூர பிரயாணம்னாலே 9ஆம் பாவம் சொன்னேன் இல்லையா? 9ஆம் பாவம்ன்றது வெறும் அபிஷியல் ஜேர்னி மட்டும் கிடையாது, அன்அபிஷியல் ஜேர்னியும் 9ஆம் பாவம் தான்.
ஓகே.
அன்அபிஷியல் ஜேர்னின்னு அப்ப டூர் போறாங்கல்ல, இப்போ வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சவுத்ல இருந்து நார்த் வரைக்கும் டூர் போவாங்க, பைக்லயே போவாங்க.
ஆமா. ஆமா.
சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் வந்து பைக்ல போவாங்க. ஃபிளைட் டிக்கெட்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம். எப்படி இருந்தாலும் டூர்ன்றது என்னது? என்ஜாய்மெண்ட் தானே. உங்களுடைய என்ஜாய்மெண்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த என்ஜாய்மெண்ட்டை வெளியில ஷேர் பண்ணக்கூடாது.
ஓகே.
இப்படி நான் சொல்லும் பொழுது பல பேருக்கு வந்து சார் என்ன சார் டூர் போறதே செல்ஃபி எடுத்து போறதுக்கு தான், நீங்க அதை வந்து என்ஜாயும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, நாங்க என்ன சார் பண்றது? மற்ற ராசியை பத்தி நான் பேசல, மகர லக்னத்துல பிறந்தவங்க டூர் போகும்போது ரொம்ப சும்மா போட்டோவா எடுத்து அடிச்சு அடிச்சு தள்ளுறது, அதை சும்மா வந்து செல்ஃபில எடுத்து போடுறது. நீங்க சிங்கிளா போடுறீங்களோ இல்ல நீங்க வந்து கப்பலா போகிறீங்களோ இல்ல குரூப்பா போறீங்களோ எங்கேயோ ஒண்ணு, நீங்க டூர் போறீங்கல்ல, நீங்க எந்த அளவுக்கு அந்த பயணத்துல என்ஜாய் பண்றீங்க அப்படின்றத அந்த நீங்க அனுபவிக்கிற அந்த விஷயத்த பார், நான் இவ்வளவு அனுபவிச்சிருக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க கிட்ட காமிச்சு சமூக வலைதளங்களை பரப்பி பரப்பி எல்லாருடைய வயிற்றுல கொட்டிக்கூடாது.
ஓகே. ஸ்டேட்டஸ் போஸ்ட்டு எதுவும் போடக்கூடாது.
சொன்னது புரிஞ்சுதா? ஆமா, முடிஞ்ச வரைக்கும் அடக்கமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உங்க சர்க்கிளுக்கு வேணா நீங்க அதை ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதை வச்சு சீன் போடக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? சரி, ஓகே. இது மகர லக்னம் முடிஞ்சது. அடுத்து கும்பத்துக்கு வருவோம். கும்பம் இருக்கு இல்லையா?
ஓகே.
கும்பம் வந்து எந்தெந்த விஷயத்துல வந்து சீன் போடக்கூடாது அப்படின்னா, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் இருக்குல்ல, அவங்களுக்கு வரக்கூடிய இன்சூரன்ஸ், அவங்களுக்கு வரக்கூடிய பிஎஃப், அவங்களுக்கு வரக்கூடிய பென்ஷன், இந்த ரிட்டையர்மெண்ட் பிளான் எல்லாம் இருக்கும்ல.
ஆமா.
இப்போ வந்து இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் காசு போட்டிருப்பாங்க, ரொம்ப காலம் சேவிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ மெச்சூர் ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வரப்போகுது அப்படின்னா அந்த லாங் டேர்ம் பிளான்லாம் இருக்குல்ல, அந்த லாங் டேர்ம் பிளானை பத்தி வெளியில பேசக்கூடாது. எப்படி வெளியில பேசக்கூடாதுன்னா, எனக்கு இதனால இவ்வளவு பெரிய அமௌண்ட்டுக்கு வந்துருச்சு, ஏற்கனவே வந்தவங்களும் பேசக்கூடாது, அந்த பெனிஃபிட் அடைஞ்சவங்களும் பேசக்கூடாது, பெனிஃபிட் அடைய போறவங்களும் பேசக்கூடாது. ஓகேங்களா? அப்ப இது வந்து கும்பம். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழாம் பாவமே கன்னிதான்.
ஆமா.
ஓகேங்களா? ஒரு மீன லக்னத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஏழாம் வீடு கன்னி. ஏழாம் பாவம்ன்றது என்னது? கல்யாணம்.
Husband wife.
கணவன் மனைவிக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம். ஓகேங்களா? அந்த பந்தம், அந்த பந்தத்தினுடைய இனிமை. அப்புறம் என் புருஷன் எப்படி தெரியுமா, என் மனைவி எப்படி தெரியுமா அப்படின்னு ஒரு பெருமிதம் இருக்குல்ல, அந்த பெருமிதத்தை பேருக்காக கூட வெளியில சொல்லக்கூடாது. இதுதான் மீனம்.
ஓகே.
ஓகேங்களா? பெருமிதப்படுறதுன்னு இருக்குல்ல, எதை வச்செல்லாம் நீங்க பெருமைப்படுறீங்களோ அது மூலியமா திருஷ்டி ஈர்க்கப்படும். ஒரு மீன லக்னத்துல பிறந்தவங்க ஆணாக இருந்தா மனைவி, கல்யாணம் ஆகலைன்னா காதலின்னு வச்சுங்க, பெண்ணாக இருந்தால் கணவன், இல்ல காதலன், கல்யாணம் ஆகலைன்னா காதலன். சோ லவ்வரா இருக்கட்டும் ஹஸ்பண்டா இருக்கட்டும், உங்களுடைய பேர் இருப்பாங்கல்ல, அந்த பேரு, அந்த பேருக்கு இருக்கக்கூடிய திறமை, அந்த பேருக்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயம், அந்த அந்த உங்களுடைய இணை வந்து உங்க மீது காட்டக்கூடிய அன்பு, அக்கறை, இதை பத்தி எல்லாம் ரொம்ப பெருமையா பேசுறது இருக்குல்ல, இந்த பெருமையா பேசுறது வெளியில பேசக்கூடாது.
ஓகே.
எந்த அளவுக்கு நீங்க அதை பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கண்ணும் கண்ணடியும் கண் திருஷ்டியும் உங்க மேல விழாது, அவர் மேல விழும்.
ஓகே.
யார் மேல? நீங்க யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க மேல விழும். அப்படி இல்லைன்னா உங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப் மேல விழும்.
ஓ!
இந்த ப்ரோக்ராம பார்த்துட்டு இருக்கிற மீன லக்னத்தை சேர்ந்தவர்கள் இந்த விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க கமெண்ட் செக்ஷன்ல அக்னாலேஜ் பண்ணுங்க. எப்படின்னா, எப்போ நீங்க வந்து உங்களுடைய மனைவியை பத்தியோ கணவனை பத்தியோ, உங்களுக்கும் மனைவிக்கோ அல்லது உங்களுக்கும் கணவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த லவ் பத்தியோ அந்த ரிலேஷன்ஷிப்னுடைய இனிமையை பத்தியோ பெருமையா பேசி எப்ப பேச ஆரம்பிச்சீங்களோ அதுல இருந்து உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வருது, அதுல இருந்து உங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை வருது, இல்ல அதுல இருந்து யாருக்காச்சும் உங்க ரெண்டு பேத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூ வருது, அதுவும் கணவருக்கு குறிப்பா கணவனுக்கோ மனைவிக்கோ வருது. இந்த மாதிரியான பிரச்சனையை எதிர்கொண்டவங்க கமெண்ட் செக்ஷன்ல அக்னாலேஜ் பண்ணுங்க. புரிஞ்சுதுங்களா? சோ இதுதான் வந்து திருஷ்டியை இருக்கக்கூடிய பாவம் யாருக்கு? மீனத்துக்கு.
ஓகே.
சரி, அடுத்து இப்போ மேஷத்துக்கு வருவோம். மேஷத்துக்கு கன்னி வந்து எந்த பாவம்?
6ஆம் பாவம்.
ஆறாம் பாவம். ஆறாம் பாவம்ன்றது என்னது? Court case. ஆறாம் பாவம்ன்றது என்னது? வம்பு வழக்கு.
ஆமா.
ஓகேங்களா? அப்புறம் ஆறாம் பாவம்ன்றது வந்து என்னது? சர்வீஸ். அது கவர்மெண்ட் உத்தியோகமா இருந்தாலும் சரி, பிரைவேட் உத்தியோகமா இருந்தாலும் சரி. சோ உத்தியோகஸ்தானம் ஆறாம் பாவம்.
Okay.
ஓகேங்களா? தேர்வுன்னு ஒண்ணு எழுதுறாங்க பாருங்க, எக்ஸாமினேஷன், அது வந்து ஆறாம் பாவம்.
ஓகே.
ஓகே. கடன் வந்து ஆறாம் பாவம். ஓகே. ஆரோக்கியம் வந்து ஆறாம் பாவம். இவ்வளவு ஆறாம் பாவமா?
Okay.
ஓகே, நல்லா கவனிங்க. மேஷ லக்னத்துக்கு வந்து ஆரோக்கியம் ஆறாம் பாவம், கடன் வந்து ஆறாம் பாவம், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன், ஏதாச்சும் தேர்வு, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போறாங்கன்னா இந்த தேர்வு ஆறாம் பாவம், உத்தியோகம் வந்து ஆறாம் பாவம். ஓகேங்களா? அப்புறம் கோர்ட்டு கேஸ் இஷ்யூ இருந்துச்சுன்னா அது வந்து ஆறாம் பாவம். இந்த எந்த விஷயத்தை பற்றியாவது உங்களுடைய பெருமையை புலங்காங்கி தான் அப்படின்னா அந்த நிமிஷத்துல இருந்து அங்க ஆப்படிக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஒரு மேஷ லக்னத்தை சேர்ந்தவங்க நான் ஆரோக்கியமா இருக்கிறேன் அப்படின்றத பெருமையா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வெளியில பேசுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க ஆரோக்கியத்துக்கு ஆபத்து.
ஓகே.
அதே மாதிரி ஒரு மேஷ லக்னத்துல பிறந்தவங்க இந்த படிப்பு, இந்த எக்ஸாமினேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, எக்ஸாம்ல நான் இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன், இவ்வளவு ஸ்கோர் பண்ணியிருக்கேன், அடுத்து ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்றத பத்தி, அந்த அந்த போட்டி தேர்வுகளை பற்றி பெருமையா பேசுறது இருக்குல்ல, அதுல நீங்க பண்ண சாதனையை பற்றி பெருமையா பேசுறது இருக்குல்ல, எந்த அளவுக்கு பெருமையா பேசுறீங்களோ அது மேல திருஷ்டி விழும்.
ஓ!
அதே மாதிரி மேஷ லக்னத்தை சேர்ந்தவங்க தன்னோட உத்தியோகத்தை பத்தி, என்னோட ஆபீஸ்ல எல்லாம் என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, என்ன எவ்வளவு பெருமையா பேசுவாங்க தெரியுமா, மத்தவங்க எல்லாம் சேர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் எல்லாம் எனக்கு சீக்கிரமே கிடைச்சிருச்சு, இந்த மாதிரி பேசுற பேர் வழிகள் பல பேர் இருப்பாங்க ஊருக்குள்ள. ஓகேங்களா? பொதுவா உத்தியோகத்துல சேர்ந்தவங்க அவங்களுடைய வளர்ச்சியை பெருமையா பேசுறது உண்டு, அது இயல்புதான். ஆனா மேஷ லக்னத்தை சேர்ந்தவர்கள் அப்படி பேசக்கூடாது.
ஓகே.
அப்படி பேச பேச அடுத்தவருடைய பொறாமையும் போட்டி உணர்வையும் நீங்க ஏக்கத்தையும் ஏக்க பார்வையையும் நீங்க ஈர்க்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அதை பேசவே கூடாது பெருமையா.
கிரெடிட் கார்ட வச்சுக்கிட்டு இஎம்ஐ இவ்ளோ ஈஸியா கட்டுறேன். அத பத்தி பேசக்கூடாது.
கரெக்டா வந்தீங்க பாருங்க. கடன், கிரெடிட் கார்டை பத்தி பெருமையா பேசுறது,
ஏன்னா ஆஃபர்ல சில பேருக்கு மட்டும் தானே கிடைக்குது.
எனக்கு பர்சனல் லோன் இவ்வளவு கிடைச்சிருச்சு, ரொம்ப கம்மி வட்டியில கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடனை பத்தியே பெருமையா பேசுறது, கோர்ட்டு கேஸ்ல நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அதை பத்தி பெருமையா பேசுறது, இதெல்லாம் இருக்கவே கூடாது.
ம். ஆமா. ஓகே.
பேசிட்டு இருக்கும்போது சிரிக்கிறத பார்த்தா நிறைய உங்களுக்கு மைண்ட்ல கிராஸ் ஆகுது போலவே. சரி, ஓகே. அடுத்து வந்து ரிஷபத்துக்கு வருவோம். நீங்களே சொல்லுங்க, ரிஷபத்துக்கு கன்னி எத்தனாவது பாவம்?
5ஆம் பாவம்.
ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம்ன்றது யாரு? மூத்த குழந்தை, புத்திர பாக்கியம் அல்லது மூத்த குழந்தை, கரெக்டு தானா?
குழந்தை. ஆமா. பூர்வீக சொத்து.
பூர்வீக சொத்து அஞ்சாம் பாவம். அதாவது பூர்வீக சொத்துன்னா அப்பாவோட அப்பா வழி சொத்து, ஓகேங்களா? தாத்தா வந்து அஞ்சாம் பாவம், தாத்தா பாட்டன் வழி சொத்து வந்து அஞ்சாம் பாவம், அப்புறம் வந்து குழந்தை வந்து அஞ்சாம் பாவம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து அஞ்சாம் பாவமா? இந்த விஷயத்தை பற்றி பெருமை பேசக்கூடாது ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்க.
Extra curricular activity.
அதெல்லாம் கூட விட்டுருங்க. நிறைய பேரு எங்க தாத்தாவோட வீடு அரண்மனை மாதிரி இருக்கும் தெரியுமா, பேசுவாங்க தெரியுமா?
ஆமா.
ஃபுல்லா வந்து அப்படியே அந்த ப்ராப்பர்ட்டி இன்னும் இருக்குமா, அப்படியே வந்து அப்படியே ஃபுல்லா தோட்டம் துறவுமா அப்படி இருக்கும், இங்கிருந்து எட்டி பார்த்தா அவ்வளவு வரைக்கும் இருக்கும் நிலம் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து கதை பேசுவாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அந்த பெருமையை ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்கள் பேசவே கூடாது. பேசுனா அதுக்கப்புறம் அதுக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
சொன்னது புரிஞ்சுதுங்களா? அதுக்கு திருஷ்டி பெறப்போகுதுன்னு அர்த்தம். அதன் மூலியமாக போட்டி பொறாமை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பிள்ளையோட பெருமையை பேசுறதுன்னு இருக்குல்ல, ஓகேங்களா?
ஆமா.
ஒரு ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர் தன் பிள்ளையோடைய பெருமையை அளவுக்கு அதிகமாக பேசக்கூடாது. மற்ற பிள்ளைங்கள்லாம் 3 வயசுல 2 வயசுல தான் நடக்க ஆரம்பிப்பாங்க. என் பிள்ளை 1 வயசுலயே நடந்துட்டான். மற்ற பிள்ளைங்களாம் பேசுறதுக்கே 2.5 வயசு 3 வயசு ஆகும். என் பிள்ளை 6 மாசத்துலயே பேசிட்டான். இந்த பெருமை, இந்த கம்பேரிட்டிவ் பெருமை இருக்கு பாருங்க. இந்த கம்பேரிட்டிவ் பெருமையை ஒரு ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்கள் செய்யவே கூடாது, செய்யவே கூடாது.
ஆமா. ஓகே.
எந்த அளவுக்கு பண்றாங்களோ அந்த அளவுக்கு அந்த பாவத்தினுடைய வளர்ச்சி தடைப்படும். பொறாமையால், போட்டியால், திருஷ்டி பார்வையால் தடைப்படும்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, அடுத்து இப்ப மிதுனத்துக்கு வருவோம். மிதுனம் அப்படின்ற லக்னம், ஓகேங்களா? இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கன்னி எத்தனாவது வீடு?
4வது வீடு.
நாலாவது வீடு. நாலாம் பாவம்ன்றது ரொம்ப பேசிக் எஜுகேஷனா, கல்வி நாலாம் பாவம்.
எஜுகேஷன்.
இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சொத்துன்னு இருக்குல்ல, இவங்களுடைய உடைமை, இவங்க சம்பாதிச்சு வாங்கின வீடு, காரு, வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம். அது வண்டியா இருந்தாலும் சரி, அது சைக்கிளா இருந்தாலும் சரி, 2 வீலர் 4 வீலரா இருந்தாலும் சரி, சொத்தா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, நம்முடைய உடைமைன்னு இருக்குல்ல, அதெல்லாமே நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவம் நம்முடைய உடைமைகள் இருக்கு இல்லையா, அந்த உடைமையை பத்தி பெருமையா பேசக்கூடாது.
ஓகே.
மிதுன லக்னத்துல பிறந்தவங்க அதை பத்தி பெருமை பேசக்கூடாது. எப்படி வாங்குறதுக்கு முன்னாடியும் பேசக்கூடாது, வாங்குறதுக்கு அப்புறமும் பேசக்கூடாது.
ஓகே.
ஆமா, இன்னுமே பல பேருக்கு இந்த பைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புதுசா பைக் வாங்குவாங்கல்ல, புதுசா கார் வாங்குவாங்கல்ல, வாங்கினதும் வெறுமனே அந்த அது வந்து ஒரு பர்சனல் விஷயம்.
ஆ.
அவங்க அவங்க யூஸ்க்காக கார் வாங்குறாங்க, ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பொருள் வாங்குறாங்க, ஓகே, அதை அவங்க வரைக்கும் வச்சுக்கிட்டா, அவங்க வச்சுட்டு அனுபவிச்சுட்டா ஓகே, வந்து ஷேர் பண்ணலாம், இப்படி நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து போடலாம். நிறைய பேருக்கு அதை எடுத்து இன்ஸ்டால போடுற பழக்கம் இருக்கு தெரியுங்களா?
ஆமா.
தான் வந்து புதுசா பைக் வாங்குறது, அப்படியே பைக் அப்படியே கவர் அப்படியே திறக்கிற மாதிரி, அப்படி கார் கவர் அப்படியே திறக்கிற மாதிரி எத்தனை லட்சம் பேர் பார்ப்பாங்க.
அவங்கள எத்தனை பேருக்கு வண்டி இல்லாம இருப்பாங்க, அதை வாங்க வசதி இல்லாம இருப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த ஏக்க பார்வையெல்லாம் உங்க மேல படும்ல. அப்போ அது மத்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமானா மத்த 11 ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு, லக்னக்காரர்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனா மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஓ!
சோ மிதுன லக்னத்துல பிறந்தவங்க வண்டி, வாகனம், அப்புறம் வீடு, சொத்து, அப்புறம் தான் படிக்கிற படிப்பு, தான் படிக்கிற இன்ஸ்டிடியூட். சில பேருக்கு வந்து இன்னுமே தான் படிக்கிற இன்ஸ்டிடியூட்டை பத்தி பெருமையா பேசக்கூடிய பழக்கம் இருக்குமா? நான் ஐஐடியில படிக்கிறேன், நான் அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிறேன், நான் வந்து ஃபாரின்ல இந்த யூனிவர்சிட்டியில படிக்கிறேன் சொல்லுவாங்க, பாத்துருக்கீங்களா?
ஆமா.
அந்த பெருமையை மிதுன லக்னத்தை சேர்ந்தவங்க பேசவே கூடாது.
ஓகே.
இப்ப இல்ல, எப்பவுமே பேசக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன லக்னம்? கடக லக்னத்துக்கு வந்தோமா?
கடகம்.
சரி, ஓகே. கடக லக்னத்துக்கு கன்னி வந்து எத்தனாவது பாவம்? நீங்களே சொல்லுங்க.
3ஆம் பாவம்.
கடக லக்னத்துக்கு வந்து உங்களுக்கு கன்னி மூன்றாம் பாவம். சரி, மூன்றாம் பாவம் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் காரகத்துவம்? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, நெருங்கிய நண்பர்கள், ஓகேங்களா?
இளைய சகோதரர்.
நெருங்கிய நண்பர்கள், இளைய சகோதரர், மாமனார், இந்த உறவெல்லாம் உங்களுக்கு வந்து மூணாம் பாவம்.
மாமனார். ஓகே.
கரெக்டுங்களா? இந்த எந்த உறவை பத்தியும் பெருமை பேசக்கூடாது.
ஓகே.
என் மாமனார் அப்படி, என் மாமனார் இப்படி, என்னுடைய தம்பி, நான் சொன்னா மேல இருந்து கீழே கூட குச்சிருவான், நான் எள்ளுன்னா என்னைய வந்து நிப்பான், அந்த மாதிரி பெருமை பேசுற கேரக்டர்லாம் இருக்கு பாருங்க.
ஓகே.
அந்த மாதிரி மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை பற்றின பெருமையும் கடக லக்னத்தை சேர்ந்தவர்கள் பேசக்கூடாது.
ஓ!
பேசினால் திருஷ்டி விழும்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, அடுத்து கடக லக்னத்துக்கு அடுத்து சிம்ம லக்னத்துக்கு வருவோம். இப்போ சிம்ம லக்னத்துக்கு நீங்களே சொல்லுங்க, கன்னி எத்தனாவது பாவம்?
2ஆம் பாவம்.
ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம்ன்றது என்னன்னு தெரியுங்களா? உங்க பர்ஸ், உங்களுடைய கல்லா பெட்டி, சேவிங்ஸ் நீங்க ஒண்ணு பண்றீங்கல்ல, கையில கேஷ்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல, உங்க கையில பணப்புழக்கம் எவ்வளவு இருக்கின்றது, உங்களுக்கு என்னென்னலாம் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டில இருந்து இல்ல உங்களுக்கு வேற என்னென்னலாம் சைட் பிசினஸ் இருக்குது, அதுல இருந்து உங்களுக்கு பாசிவ் இன்கம் என்னென்னலாம் வந்துட்டு இருக்கு, அது உபரி வருமானமா வந்துட்டு இருக்கும்ல.
ஓகே. வருமானம். ஆமா.
இப்போ நீங்க வந்து ஒரு வீடு வச்சிருப்பீங்க, அந்த வீட்டுல இருந்து உங்களுக்கு வாடகை வரும். நீங்க ஏதாச்சும் ஒரு லேண்ட் வச்சிருப்பீங்க, குத்தகை விட்டுருப்பீங்க, லீஸ் விட்டுருப்பீங்க, அந்த லீஸ்ல இருந்து உங்களுக்கு வருமானம் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் என்னென்ன சோர்ஸ்ல இருந்தெல்லாம் வருதுன்னு ஒரு கணக்கு இருக்கு பாருங்க. அந்த கணக்கை பத்தி சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்கள் பெருமை பேசக்கூடாது.
ஓகே.
நெருங்கிய வட்டத்துக்கிட்டேயே பெருமை பேசக்கூடாது. யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்றீங்களா சார்? தெரியவே தேவையில்லைன்ற. தெரிஞ்சு என்ன ஆக போகுது? தெரியலனா உங்களுக்கு 10 ரூபாய் கூட வரப்போறதும் கிடையாது, குறைச்சல வரப்போறதும் கிடையாது. ஆமா தானே?
ஆமா.
அப்போ தன்னுடைய பர்ஸ்ல இருக்கக்கூடிய காசு மட்டும் கிடையாது, தன்கிட்ட இருக்கக்கூடிய சேவிங்ஸ் மட்டும் கிடையாது, தன்னுடைய பொருளாதார நிலை பற்றி எக்காரணத்தை கொண்டும் சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்கள் பெருமை பேசக்கூடாது.
ஓகே.
பெருமை பேசிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
2ஆம் பாவம்ன்றது வரக்கூடிய வரனுடைய தொழில் ஸ்தானம் கூட வரும்ல. அப்ப அவங்களோட தொழில் பத்தி கூட பேசக்கூடாதுங்களா?
இரண்டாம் வரக்கூடிய வரனுடைய தொழிற்ஸ்தானம் மட்டும் கிடையாது, வரக்கூடிய வரன் மூலியமாக தனக்கு பொருளாதார ஆதாயம் இருக்கு பாருங்க, அதை பத்தியும் இவங்க வந்து வெளியில பேசக்கூடாது.
ஆமா. ஓகே.
அவ்வளவுதான். சோ அதாவது ஜென்ரலா காசு, பணம், துட்டு, மணி, மணின்னு கான்செப்ட் இருக்கு பாருங்க, அதை பற்றி சிம்ம லக்னம் வாயே திறக்கக்கூடாது, வெளியில பேசவே கூடாது.
ஓகே.
இவ்வளவுதான்.
அடுத்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த கன்னி லக்னத்துக்கே வருவோம். அப்ப எல்லாரும் என்ன கேட்பீங்க, சார் நான் வந்து லக்னமே எனக்கு வந்து கன்னி சார், அப்ப நான் என்ன சார் என்னை பத்தியே வெளியில பேசக்கூடாது, பேசக்கூடாது, அவ்வளவுதான். கன்னி லக்னத்துல எப்படி தெரியுமாமா, எந்த அளவுக்கு கொடுத்து வச்சவங்க தெரியுமா, அவங்க எதுவுமே பண்ணலனாலும் அவங்க பார்த்து பொறாமப்படுவாங்க.
ஓ!
ஒரு கன்னி லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். யூஸ்வலா நான் என்ன சொல்லியிருக்கேன், பொறாமப்படுறதுக்கோ கண்ணு வைக்கிறதுக்கோ ஏதாச்சும் ஒரு டெபினிஷன் வேணும்ல, அதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் வேணும்ல.
ஆமா.
காரணம்னா என்ன, ஒருத்தர் நல்லா படிக்கிறாரு, ஒருத்தர் ரொம்ப திறமைசாலியா இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து என்ன சொல்றது, ஒருத்தர் நோய் நொடி இல்லாம ஒருத்தர் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறாரு, ஓகேங்களா, நோய் நொடி இல்லாம ஒருத்தர் ஆரோக்கியமா இருக்கிறாரு, இல்ல தொழில வந்து ஒருத்தர் சூப்பரா இருக்கிறாரு, இதெல்லாம் ஒரு காரணம் சொல்லி பொறாமப்பட்டா பரவாயில்ல. ஆனா கன்னி லக்னத்துக்கிட்ட பொறாமப்படுறதுக்கு காரணமே இருக்காது.
ஓ!
ஒண்ணு இல்ல, கன்னி லக்னம் படிச்சுட்டு இல்ல படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வேலை இல்லாம வீட்டுல உட்காந்துருக்காங்கன்னு வச்சுப்போமே. ஒருத்தர் வருவார் வீட்டுக்கு, அவர் நல்லா தொழில பெரிய ஆளா இருப்பாரு, அவர் நல்லா தொழில் சாதிச்சுட்டு இருப்பாரு. வருவாரு, கண்ணியை பார்த்துட்டு, நீ பாட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கல, நான் பாரு ஆபீஸ் ஆபீஸ் ஓடிட்டு இருக்கேன், யோ நான் சும்மா தான் உட்காந்து, நீங்க சும்மா இருந்தாலும் பொறாமப்படுவாங்க.
உனக்கு என்ன? ஓகே.
இதுதான் கன்னி லக்னம், ஓகேங்களா?
ஓகே.
அப்போ உங்களை பத்தின விஷயம் இருக்குல்ல, உங்களுடைய தனித்திறமை டேலண்ட் இருக்கு இல்லையா, அதை பத்தின பெருமையே நீங்க வெளியே பேசக்கூடாது. அதை மார்க்கெட் பண்றது வேற, பெருமை பேசுறது வேற. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்து துலாம், ஓகேங்களா?
கோதண்டராமன் சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ஓகே
மீன ராசி மிதுன ராசி மிதுன லக்னம் புனர்பூசம் 2ஆம் பாதம் எந்த மாதிரி சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே ஓகே,
அவர் தொழில் ஸ்தானத்தை பத்தி பேசவே இல்லை.
பேசவே இல்லை.
அவர் வேணும்னா அவங்க கன்சல்டேஷன் புக் பண்ணிக்க சொல்லுங்க.
வேணும்னா அவர் கன்சல்டேஷன் தான் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, அடுத்து வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமா பண்ணக்கூடிய அட்வைஸ் என்னன்னு தெரியுங்களா? நான் படுத்தவொடனே தூங்குவேன். நான் வந்து என்னுடைய தூக்கம் மட்டும் தடைபடவே தடைபடாது. நல்ல டீப் ஸ்லீப்புமா. எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? நல்லா சாப்பிடுறேன், படுத்த உடனே தூங்குறேன். அந்த உணவு, உடை, அது சம்பந்தப்பட்ட அந்த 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 12ஆம் பாவத்துக்கான விஷயம்லாம் இருக்குல்ல, போகம், அயனம், சயனம், இதை எதை பத்தியுமே வெளியில பேசக்கூடாது.
அயன சயன போகம். ஓகே.
ஓகேங்களா? அப்புறம் துலா லக்னத்துக்கு வந்து இன்னொரு விஷயம் இருந்துச்சுன்னா அவங்க அதை கைவிட்டுறணும். என்னன்னா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஆனா இவங்க ஈஸியா போன டாக்டர் பார்த்துட்டு உடனே வந்துட்டேன்னு சொல்றது இருக்குல்ல, பெரிய பிரச்சனை நினைச்சு போனேன், உண்மையிலே எங்க பிரச்சனையே இல்லை, நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப நல்ல விஷயம் சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெருமை பேசுறது இருக்குல்ல, மருத்துவத்தை பத்தி பெருமை பேசுறது இருக்குல்ல, அதை பத்தியே பெருமை பேசக்கூடாது.
ஆமா. ஓகே.
அதான் துலா லக்னம். ஓகே, அடுத்து இப்ப விருச்சிகத்துக்கு வருவோம், ஃபைனல்.
பாஸ்போர்ட் விசா அதை பத்தி சில பேர் பேசுவாங்களே, அது வந்து 12ஆம் பாவம்.
அது வந்து வெளிநாட்டுல குடி இருக்கிறவங்க, வெளிநாட்டுல குடி இருக்கிறவங்க அதை பத்தி நீங்க வந்து கிரீன் கார்டை பத்தி பெருமை பேசக்கூடாதுன்னா, ஆமா பெருமை பேசக்கூடாது.
ஓகே.
ஆனா இப்ப அவங்க வெளிநாட்டுல ஏற்கனவே போய் உட்காந்துட்டாங்க, அதனால அது சிக்கல் இல்லைன்னு வைங்க. ஆனா இவங்க நிம்மதியா இருக்கிறத பத்தி பெருமை பேசக்கூடாது. யாரு?
ஓகே.
துலா லக்னத்தை சேர்ந்தவங்க.
ஓகே.
ஓகே, அடுத்து விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்கள்.
அவங்களுக்கு கன்னி எந்த பாவம்?
11ஆம் பாவம்.
11ஆம் பாவம். 11ஆம் பாவம்ன்றது என்பது மூத்த சகோதரர், ஓகேங்களா, சித்தப்பா. அது இல்லாம 11ஆம் பாவம்ன்றது நட்பு வட்டாரம், ஓகேங்களா.
லாபஸ்தானம்.
ரெண்டாவது லாபம், ஓகேங்களா. இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட், அபிஷியல் ப்ராஃபிட்டா இருந்தாலும் சரி, அன்அபிஷியல் ப்ராஃபிட்டா இருந்தாலும் சரி, ஒரு தொழிலுக்கு மீறி லாபம்னு ஒண்ணு கிடைக்குது பாருங்க, ஒரு கெயின் ஒண்ணு கிடைக்குதுல்ல, அந்த கெயினை பத்தி வெளியில பேசக்கூடாது. இவர்களுடைய நட்பு வட்டாரத்தினுடைய பெருமையை பத்தி வெளியில பேசக்கூடாது, ஓகேங்களா.
ஓகே.
மூத்த சகோதரர்களுடைய பெருமையை பத்தி வெளியில பேசக்கூடாது. அவர் மூலியமா இவருக்கு கிடைக்கிற ஆதாயத்தை பத்தி பெருமை பேசக்கூடாது. சித்தப்பான்ற உறவை பத்தி பெருமை பேசக்கூடாது. சோ இதெல்லாம் வந்து திருஷ்டியை ஈர்க்கக்கூடிய பாவம்.
ஓகே.
சோ 12 வீட்டை சேர்ந்தவங்களுக்கும் எந்தெந்த சம்பந்தப்பட்ட விஷயத்துல திருஷ்டி ஈர்க்கப்படும், பொறாமை ஈர்க்கப்படும், போட்டி உணர்வு ஏற்படும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். சோ அப்ப அந்தந்த விஷயத்தை அடக்கமாக வைத்துக் கொள்வது அப்படின்றது அவங்கவுங்க திறமை, அவங்கவுங்க கடமை.
ஓகே. ஓகே. இன்னைக்கு நீங்க சொன்னது வந்து ப்ரோக்ராம்ல 12 ராசிகளுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். Thank you sir.
நன்றி.